ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது விருச்சிக ராசிக்கு இந்த இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்து அஷ்டம குரு என்று கூறுவார்கள். அப்படி அஷ்டம குருவாக இருந்தாலும் குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்வையிடுகிறார். குருவின் பார்வையை நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சொத்து கிடைக்கும், தாயின் உடல்நிலை ஆரோக்கியத்தை கொடுக்கும், பணம் வ பல வழியில் வர வேண்டும். இது நாலாம் இடத்துக்கான பார்வையின் பலம். அடுத்தபடியாக தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானம் என்றால் என்ன? பணத்தை கொடுக்கின்ற தனஸ்தானம். பேரே பாருங்க, தனத்தை கொடுக்கிறதுனால தனஸ்தானம். தனஸ்தானத்தை பார்ப்ப, அதாவது தனக்காரகனே அவர் வீட்டை அவரே பார்க்கிறார். குரு பகவானே ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர், அவரே தன் வீட்டை தானே பார்வையிடுவது பணம் பல வழியில் வரும், கடன் சுமை தீரும். எப்படி கடன் சுமை தீரும் கேட்டால் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் விரயம் கட்டுக்குள்ள வரும். விரயம் என்னன்னா வைத்திய செலவு, தேவையில்லாத வீண் செலவு, இப்போ வண்டி பழுது பார்த்து ரிப்பேர்ஸில் அது ஒரு செலவு, அதுக்கு தான் புது வண்டியை கொடுக்குறார் குரு. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்த்ததுனால வாகனத்தால் ஏற்படக்கூடிய செலவு மிச்சமாகும். அதே மாதிரி வீடுக்கு பாருங்கள், நாலாம் இடத்துனா வீடு வீடு வாங்கணும்னா புதுசு பிளாட் வாங்கி கட்டுறது, அல்லது புதிய வீடு வாங்கி கட்டுதல், புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு பிள்ளையார் சுழி போட்டு புதுசாக கடன்கள் தூண்டி கட்டுறீங்களா, அதுக்கான வாய்ப்புகளும் இந்த குரு ஏற்படுத்துவார். பன்னெண்டாம் இடம் விரயத்தையும் கொடுக்குறாரு, விரயத்தை குறைக்கிறாரு. நாலாம் இடத்தை வீடு கொட்டுறது செய்கிறார். இப்படி நாலாம் இடத்துக்கும் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் தனம்னா பாருங்க, தொழில் சேர்ந்து தொழில் மூலியமா பண வரவு, தொழில ந தடங்கள் நஷ்டம் எங்களுக்கு விரயமாக ஆகுது சார்ங்களா, அந்த விரயத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து பணத்தை அள்ளி அள்ளி தரப்போகிற இடத்துக்கு வந்துட்டார் குரு. மேலும் அவர் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு பார்வையாக உங்களுக்கு பார்வையிடுவது நல்ல ஒரு குருவின் பார்வை. ஏன்னா தனக்காரகன் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி அவர். அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியானவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தோன்னா குடும்பத்தில் ஒரு புதிய வரவு. புதிய வரவு என்ன? இது ஆடி போய் ஆணி வந்தால் சுப முகூர்த்தம், திருமணம் நடக்கிற வாய்ப்பு. நீண்ட நாள் திருமணமாகி புத்திர பாக்கி இல்லாதவங்களுக்கு புத்திர பேரு, நீண்ட நாள் வேலை தேடியவர்களுக்கு நல்ல தகுதிக்கேற்ற வேலை, பணம் பல வழியில் வருது, வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பது, அல்லது வெளி மாநிலத்தில் இருந்தவர்கள் இடத்தை டிரான்ஸ்ஃபர் ஆகி இந்த ஊருக்கு வர்றது, பிரிந்த குடும்பம் ஒன்று சேருதல், வாக்கு கொடுத்த வாக்கையே கஷ்டப்பட்டீங்களா காப்பாற்ற முடியாமல் எப்படி காப்பாற்றுறதுன்னு அந்த சொல்லை செயலாக்கக்கூடிய ஒரு வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இது குருவின் பார்வையால் கிடைக்கப் போகிறது விருச்சிக ராசிக்கு.
மேலும் நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் சார், ஒரு நீண்ட நாள் எங்களுக்கு கை நழுவி போகுது அப்படின்றீங்களா, அந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானம் என்றதுனால் புத்திர வகையில் நீண்ட நாள் திருமணம் புத்திர பேர் இல்லாத இருந்தவர்களுக்கு இப்போது புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்க ஒரு வாய்ப்பு. மேலும் பன்னிரெண்டாம் இடத்தை இருப்பதனால் எவ்வளோ வந்தாலும் கடன் சார், எவ்வளோ வந்தாலும் விரயமாக சார், எவ்வளோ வந்தாலும் பணம் கையிலே நிற்கல சார். இப்போ குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்து பக்கத்தில் விரயங்களை கட்டுக்குள்ளே வரும். என்ன வைத்திய செலவு இருந்தால் அது குறையும். மற்றவர்களுக்கு, அதாவது உங்களை வீட்டில் பெரியவங்க இருப்பாங்களே, அப்பாவோ அம்மாவோ வயதானவர்களுக்கு அவர்களுக்கு வைத்திய செலவு மருந்து சித்தியாகும். மருந்து ஏன்னா குருவின் பார்வையால் சித்தியாகி அந்த மருத்துவ செலவு குறையும். பன்னெண்டாம் இடத்திருந்தால் நீங்கள் வெளியே ஆன்மீகத்துக்கு சென்று சுற்றுலா சென்று வர ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். என்ன கேட்டால் வெளியூர் சென்று காசி, ராமேஸ்வரம், கயா இது போல் செல்ல வேண்டியிருந்தால் அதுக்கு போயிட்டு இதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடுக்கு இது நல்ல உகந்தது. ஏன்னா ஆடி மாதம் இல்லையா, ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம். அதுவும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. இப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மேலும் வழக்குகள் இருந்தால் அது வெற்றி தரும். அதே சமயம் குடுக்கலில் வாங்கல இருந்த சிக்கல்கள் தீர்ந்துவிடும். நீண்ட நாள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் ரொம்ப நாளாக கொடுத்தேன் சார், அவர் கேட்டு கேட்டு இல்லைன்றார், ஆள் இருக்க மாட்டேன் இல்லையா, அந்த பணம் உங்களுக்கு வந்து சேருகின்ற ஒரு காலம் வந்து விட்டது. இப்போது அரசியலில் உள்ளவருக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலம். ஏனென்றால் அரசியலுக்கு நல்ல ஒரு புகழ் தரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. ஏனென்றால் உங்களுக்கு சூரிய பகவான் நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல, இந்த ஆடி மாதம் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் ஆவணி மாதம் அஞ்சாம் இடம் பாருங்க. சூரியன் வந்து நாலு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி நாலு இருக்கார். ஒரு கேந்திராதிபதி ஒரு திருகோணம் ஏறுவதுன்னு அரசியல் நல்ல ஒரு பதவி கிடைக்க போகிறது. அரசியல் நல்ல அந்தஸ்தான பதவியும் அதே போல் உங்கள் தகுதி உயரப்போகிறது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு சதி செய்து உங்களை கூட இருந்தே உங்களை குழி பறித்தவர்கள் உங்களை விலகி விடுவார்கள். ஏனென்றால் சூரியனின் பார்வை அற்புதமான இடங்களில் பதிவு போகிறது. மேலும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு அற்புதமான இடங்களில் வந்து அமர்வதனால் இந்த அரசியல் உள்ளவர்களுக்கும் அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் நல்ல வெகுமதி என்று சொல்வார்கள். வெகுமதினா பரிசுன்னு சொல்லலாம், பணம்னு சொல்லலாம், புகழ்னு சொல்லலாம், பதவி சொல்லலாம். இப்படி கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக வந்து தீராத பிரச்சனை தீரப்போகுது. நீண்ட நாளாக ஒரு தீராத பிரச்சனை சார், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அரசியல் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வழக்கு இருக்கலாம், எது இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடிய இடத்திலே இந்த சூரியனும் அமர்வது, குருவின் பார்வை கிடைப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். மேலும் பதினோராம் இடத்திலே உங்களுக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருப்பது அந்த உங்க விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்திலே நாலாம் இடத்திலே ராகுவோடு சேர்ந்து சனி அமர்ந்திருப்பது, அவரை குரு பார்ப்பது கோடி புண்ணியம் என்று கூறுவார். ஏன்னா ராகுவை குரு பார்த்தால் பணம் பல வழியில் வரும். ஏன்னா இவர் வந்து யோகக்காரகன் ராகு, குரு பகவான் வந்து தனக்காரகன். இப்படி குருவின் பார்வை உங்களுக்கு தனஸ்தானத்தையும் நாலாம் இடமான சுகஸ்தானத்தையும் பன்னிரெண்டாமான விரயஸ்தானத்தை பார்ப்பது நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. மேலும் விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான் வந்து அற்புதமான இடங்களிலே அமரப்போகிறார். ஏனென்று சொன்னால் விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்திலே வந்து அதிபதியாகவும் ஒன்பது பத்தில் அமர்வது நல்ல ஒரு கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். உயர் பதவி தருவார். எந்த ஒரு பதவிக்கு நீங்கள் போட்டியிட்டு இதுவரை தள்ளி தள்ளி போயிருந்ததோ அந்த பதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துவார். நல்ல சந்தோஷமான ஒரு நிலைப்பாட்டை அடைப்புகிறார்கள். பணம் பல வழியில் வரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வழக்கு வெற்றி தரும். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, புத்திர பாக்கியம் கிடைப்பது, திருமண தடை நீங்கி நல்ல தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கப் போகிறது. இந்த நாட்களிலே விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு அற்புதமான யோகமாக இது அமைப்பகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.